ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் தேனி புது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு இடம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ரெண்டு இடம் இருக்குது, ரெண்டு வீடியோவும் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரெண்டு இடத்துக்குரிய வீடியோவும் இதில் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா மொத்தமாக ஏழே முக்கால் சென்ட்டில் மேற்க பார்த்த இடமா இருக்குது. நல்ல இடமா இருக்குது. தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. தனி பட்டா இருக்கக்கூடிய இடமா இருக்குது. சுற்றி வந்து கல் வேலி போட்டிருக்காங்க. ஸோ இந்த இடத்தோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டோட ரேட் வந்து பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இதுக்கு அடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக அஞ்சு சென்ட் இருக்குது. தெற்க பார்த்த இடமா இருக்குது. அந்த இடம் பார்த்திங்கன்னா பஸ் போகிற தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. இந்த ரெண்டு இடமுமே பார்த்திங்கன்னா புது பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கமாகவே இருக்குது. அஞ்சு சென்ட் இடத்தோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட் வந்து இருபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. அந்த இடமும் சுற்றி வந்து கல் வச்சு காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இந்த ரெண்டு இடமுமே நல்ல இடமா இருக்குது. இந்த மாதிரி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் அளவான இடம் கிடைக்கிறதும் கஷ்டம்தான். ஸோ இந்த இடம் நீங்கள் இப்போ வாங்கி வச்சாலும் ஃப்யூச்சரில் இதை விட டபுள் மடங்காக எக்ஸ்டெண்ட் ஆகும் இதோட ப்ரைஸ் எல்லாமே. ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan Sri Meenakshi real estate seven three seven three seven nine seven nine three six இந்த காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.